வணக்கம். தேசம் சிறப்பு செய்திகளுக்காக நான் உங்கள் ரேவதி குணாலன்.
வெள்ளைக்கார இளைஞரை அதிர வைத்த ஸ்லாயஞ்சய இந்தான் படூரி காளியம்மன். தேசம் செய்திகள் குணலின் மணியம், ஒளிப்பதிவாளர் ஹரி ஸ்ரீனிவாஸ். ஸ்லாயஞ்சயா இந்தான் படூரி ஓம் ஸ்ரீ மகா மாரியம்மன் ஆலயத்தின் 29ஆம் ஆண்டு திருவிழா கடந்த 22 மற்றும் 23 ஆகிய இரு தினங்கள் கரகம் பாலித்தல், பால்குடம் இடத்தில் ரத ஊர்வலம் என்று பல்வேறு அம்சங்களுடன் மிக சிறப்பாக நடைபெற்றது. திருவிழாவை முன்னிட்டு நவம்பர் மாதம் இரண்டாவது வாரத்தில் இருந்து சிறப்பு பூஜைகள் நாள்தோறும் நடைபெற்றது. இந்நிலையில் வெள்ளைக்கார இளைஞரை காளியம்மன் எப்படி அதிர வைத்தார் என்பது நீங்கள் கேட்பது எங்களுக்கு புரிகிறது. வாருங்கள், உண்மை கதைக்குள் செல்வோம். கடந்த நவம்பர் 22ஆம் தேதி திருவிழா அன்று பால்குடம் வைபவம் நடந்து முடிந்த பிறகு அன்னதானத்திற்கு முன் மகேஸ்வர பூஜை நடந்து கொண்டிருந்தது. மேளதாளம் முழங்கியது. அப்போது நான் அந்த வழியை சைக்கிளில் வந்தபோது உடம்பெல்லாம் சிலிர்த்து விட்டது. அதிர்ச்சியில் உறைந்து விட்டேன். ஏதோ ஒன்று தன்னை ஈர்த்ததாக இங்கிலாந்து நாட்டை சேர்ந்த ஜெட் புரூக்ஸ், வயது 30, தேசம் தொலைக்காட்சியிடம் கூறினார். நான் இதுவரை இந்த மாதிரி பார்த்ததில்லை. என் ரோமங்கள் சிலிர்த்தன. உடனடியாக சைக்கிளை நிறுத்திவிட்டு ஆலயத்திற்கு உள்ளே வந்து ஓரிடத்தில் தரையில் அமர்ந்தேன். ஆலயத்திற்குள் இருந்தவர்கள் என்னை ஒரு மாதிரியாக பார்த்தனர் என்று ஜெட் தெரிவித்தார். இந்த ஆலயத்தில் தெய்வ சக்தி இருப்பதை நான் நேரடியாக உணர்ந்தேன். இந்து கலாச்சாரம் எனக்கு பிடிக்கும். நான் கூடிய விரைவில் லண்டன் செல்கிறேன். என் தாயாருக்கு பிறந்தநாள் வருகிறது. அவரை அழைத்துக் கொண்டு கண்டிப்பாக வருவேன் என ஜெட் உறுதியோடு நம்பிக்கையோடு தெரிவித்தது நம்மை ஆச்சரியப்படுத்தியது. ஆலயத்தில் இருந்தபோது மகேஸ்வர பூஜையில் கலந்து கொண்ட ஜெட் ஸ்ரீ மகா மாரியம்மன், காளியம்மன் மற்றும் இதர தேவர்களை கும்பிட்டு திருநீரிட்டுக் கொண்டார். பிறகு ஆலயத்தை சுற்றி பார்த்தார். பின்னர் வரிசையில் நின்று அன்னதானத்தை பெற்றுக்கொண்டு நாற்காலியில் உட்கார இடம் இருக்காமல் தரையில் அமர்ந்து உணவு உட்கொண்டார். இந்த ஆலயம் குறித்து நான் விளக்கினேன். உணவு எப்படி இருந்தது என்று கேட்டபோது இப்படிப்பட்ட உணவை இதுநாள் வரை சாப்பிட்டதில்லை என்றும் அதுவும் ஆலய உணவாக இருப்பதால் மிகவும் சுவையாக இருந்ததாக ஜெட் புரூக்ஸ் தெரிவித்தார். இங்கிலாந்து லண்டன் மாநகரை சேர்ந்த ஜெட் புரூக்ஸ் சைக்கிளில் உலக நாடுகளுக்கு பயணித்து சாதனை படைத்து வருகிறார். வியட்நாம் ஹனோய் நாட்டில் இருந்து மலேசியா வந்த ஜெட் மலேசியாவை வலம் வந்து கொண்டிருக்கும் நிலையில் இந்த ஆலயம் அமைந்த சாலை வழியாக பத்துமலைக்கு சென்று கொண்டிருந்த போது இந்த ஆலயம் அவரை ஈர்த்தது. மலேசியா எனக்கு பிடித்திருக்கிறது, இந்து மதம் எனக்கு பிடித்திருக்கிறது, இந்த கலாச்சாரமும் எனக்கு பிடித்திருக்கிறது. மீண்டும் கண்டிப்பாக வருவேன். சைக்கிள் பயணத்தில் என்று நான் கேட்டபோது எனக்கு தெரியாது, போகிற போக்கில் ஓரிடத்தில் தங்கிவிடுவேன் என ஜெட் தெரிவித்தார். மதம் விட்டு மதம் மாறும் நம்மவர்கள் சிலருக்கு கன்னத்தில் அறைந்தாற்போல் ஒரு வெள்ளைக்காரர், அதுவும் ஒரு இளைஞர் இந்து மதம் குறித்து உணர்ந்து பேசியிருப்பது இந்து மதத்திற்கு பெருமை.
இத்துடன் இன்றைய செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் பல ஆன்மீக செய்திகளை தெரிந்து கொள்ள Desam TV Malaysia YouTube, TikTok மற்றும் இதர சமூக வலைத்தளங்களை பின்தொடருங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் ரேவதி குணாலன். மக்களோடு தேசம், தேசத்தோடு மக்கள். நன்றி, வணக்கம்.
ஒரு வீட்டுக்கு ஒரு பட்டதாரி எனும் நிலை போய் ஒரு வீட்டுக்கு பல மருத்துவர்களை உருவாக்கும் நடவடிக்கையில் இறங்கியுள்ளது எய்ம்ஸ் பல்கலைக்கழகம். இந்திய மாணவர்களின் எதிர்காலத்திற்கு அடித்தளம் அமைக்கும் எய்ம்ஸ் பல்கலைக்கழகம் MIED வழி மாணவர்களின் பொருளாதார பிரச்சனையை கல்வி உபகார சம்பளம், கல்வி கடனுதவி மூலம் தீர்த்து வைக்கிறது. எய்ம்ஸ் பல்கலைக்கழகம் தரத்தில் உயர்ந்தது, போதனைகள் சிறந்தது, மாணவர்களுக்கு நிலையானது. இன்றைய நாடுகள் எய்ம்ஸ் பல்கலைக்கழகம்.